ஆண்ட்ராய்டு ஆப் உருவாக்கணும்னு ஒரு ஐடியா இருக்கா? சூப்பர்! நீங்க கரெக்டான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இன்னைக்கு ஒரு ஆப் டெவலப் பண்றதுக்கு இப்போ என்னென்ன வழிகள் இருக்குன்னு நாம ஒன்னா சேர்ந்து பார்க்க போறோம். ஓகே, நீங்க ஒரு ஆண்ட்ராய்டு ஆப் பண்ண முடிவு பண்ணிட்டீங்க. இப்போ உங்க முன்னாடி ரெண்டே ரெண்டு வழிதான் இருக்கு. ஆனா இங்க தான் ஒரு பெரிய ட்விஸ்ட். நீங்க எந்த வழியில போக போறீங்கன்னு எடுக்க போற இந்த ஒரே ஒரு முடிவு உங்க முழு ப்ராஜெக்டோட தலைவிதியே மாத்த போகுது. அந்த ரெண்டு வழிகள் என்னன்னா, ஒன்னு நேட்டிவ், இது வந்து கூகுளோட ஆஃபிஷியல் ரூட். இன்னொன்னு கிராஸ் பிளாட்ஃபார்ம், அதாவது ஒரே ஒரு கோட் எழுதி எல்லா ஃபோன்லயும் ஓட வைக்கிற ஒரு all in one magic. So இந்த ரெண்டுல நீங்க எதை செலக்ட் பண்ண போறீங்க? சரி, நாம என்னென்ன பார்க்க போறோம்னு ஒரு சின்ன அவுட்லைன். முதல்ல நீங்க எடுக்க வேண்டிய அந்த முதல் முக்கியமான முடிவு. அப்புறம் நேட்டிவ், கிராஸ் பிளாட்ஃபார்ம்னு ரெண்டு வழியையும் கொஞ்சம் டீப்பா பார்ப்போம். அதுக்கப்புறம் இதுக்கெல்லாம் என்னென்ன டூல்ஸ் வேணும்னு தெரிஞ்சுக்கிட்டு கடைசியா உங்க ப்ராஜெக்ட்க்கு எது பெஸ்ட்னு நீங்களே ஒரு முடிவுக்கு வரலாம். ரெடியா? வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, நம்மளோட முதல் செக்ஷன் இதுதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான கட்டம். நேட்டிவ் வழியா இல்ல கிராஸ் பிளாட்ஃபார்ம் வழியா? இந்த ஒரு கேள்விக்கு நீங்க சொல்ற பதில் தான் உங்க முழு ப்ராஜெக்டோட டைரக்ஷனையும் செட் பண்ண போகுது. ஃபர்ஸ்ட் நேட்டிவ் வழிய பத்தி பாப்போம். இதை ஏன் கோல்டு ஸ்டாண்டர்டுன்னு சொல்றாங்கன்னு யோசிச்சிருக்கீங்களா? சிம்பிள், இதுதான் கூகுள் காட்டுற நேரடி வழி. அவங்களோட அஃபிஷியல் ரெக்கமெண்டட் வழி இதுதான்.
சரி, நேட்டிவ் வழியில போனா என்னென்ன பிளஸ் பாயிண்ட்ஸ்? உங்க ஆப் சும்மா ராக்கெட் வேகத்துல பறக்கும். பெர்ஃபார்மன்ஸ்ல அடிச்சிக்கவே முடியாது. உங்க போன்ல இருக்கிற கேமரா, ஜிபிஎஸ், சென்சார்னு எல்லாத்தையும் நூறு சதவிகிதம் பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்ல, கூகுள் புதுசா என்ன அப்டேட் கொண்டு வந்தாலும் அது உடனே உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் கிடைக்கும். இதனால தான் பெரிய பெரிய கம்பெனிங்கெல்லாம் இத ஒரு ப்ரொஃபஷனல் ஸ்டாண்டர்டா பாக்குறாங்க.
நேட்டிவ் டெவலப்மெண்ட்ல லாங்குவேஜ் விஷயத்துல ஒரு பெரிய ஷிஃப்ட் நடந்திருக்கு. கொஞ்ச வருஷம் முன்னாடி வரைக்கும் ஜாவா தான் கிங். ஆனா இப்போ சீன் டோட்டலா மாறிடுச்சு. Kotlin தான் இப்போதைக்கு மெயின் ஹீரோ. இது நான் சொல்றதில்ல, கூகுளே ரொம்ப கிளியரா சொல்லிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்தே அவங்களோட ஃபேவரட் லாங்குவேஜ் Kotlin தான். அதனால நீங்க இப்பதான் ஆண்ட்ராய்டு டெவலப்மெண்ட் கத்துக்க ஆரம்பிக்கிறீங்கன்னா வேற எதையும் யோசிக்காதீங்க, நேரா Kotlin கத்துக்க ஆரம்பிங்க. இதுதான் ஆண்ட்ராய்டோட ஃபியூச்சர்.
லாங்குவேஜ் மாதிரி ஆப்போட யூஐ, அதாவது யூசர் இன்டர்ஃபேஸ டிசைன் பண்ற விதத்துலயும் ஒரு புரட்சியே நடந்திருக்கு. முன்னாடியெல்லாம் எக்ஸ்எம்எல் வச்சு கோடு எழுதி ரொம்ப கஷ்டப்பட்டு டிசைன் பண்ணுவாங்க. ஆனா இப்போ ஜெட்பேக் கம்போஸ்னு ஒரு புது டெக்னாலஜி வந்து அந்த வேலையை ரொம்ப ரொம்ப சிம்பிள் ஆக்கிடுச்சு.
இந்த Jetpack Compose டிக்ளரேட்டிவ் யூஐன்னு ஒரு கான்செப்ட்ல வேலை செய்யுது. இது எப்படின்னா, நீங்க ஒரு வீடு கட்டும்போது எனக்கு மூணு பெட்ரூம் வேணும், ஒரு பெரிய ஹால் வேணும்னு மட்டும் சொன்னா போதும். அதை எப்படி கட்டணும், எங்க செங்கல் வைக்கணும்னு நீங்க சொல்ல தேவையில்ல. அந்த மாதிரி உங்க ஆப் ஸ்கிரீன்ல என்னென்ன இருக்கணும்னு மட்டும் நீங்க கோட்ல சொன்னா போதும். அதை எப்படி அழகா டிஸ்ப்ளே பண்ணணுங்கிற வேலைய சிஸ்டமே பாத்துக்கும். இதனால டெவலப்பரோட டைம் பயங்கரமா சேவ் ஆகுது.
ஓகே, நேட்டிவ் பாதையை விட்டுட்டு இப்போ ரெண்டாவது வழிக்கு வருவோம், கிராஸ்-பிளாட்ஃபார்ம் (Cross-platform). இதோட தாரக மந்திரமே ரொம்ப பவர்ஃபுல். ஒரு தடவை கோட் எழுத, ஆண்ட்ராய்ட்லயும் ரன் பண்ணு, ஆப்பிள் ஐபோன்லயும் ரன் பண்ணு. இதுக்கு பின்னாடி இருக்கிற ஐடியா ரொம்ப சிம்பிள் அண்ட் ஸ்மார்ட். ஒரே ஒரு கோட் பேஸ் தான், ஆனா அது ஆண்ட்ராய்ட்லயும் வேலை செய்யும், ஐஓஎஸ்லயும் வேலை செய்யும். இதனால தான் ஸ்டார்ட் அப் கம்பெனிங்களுக்கு இது ஒரு வரம் மாதிரி. ஏன்னா ஒரே நேரத்துல ஒரே செலவுல ரெண்டு மார்க்கெட்டையும் டார்கெட் பண்ண முடியுது இல்லையா?
இந்த கிராஸ்-பிளாட்ஃபார்ம் (Cross-platform) உலகத்துல மூணு பெரிய பிளேயர்ஸ் இருக்காங்க. ஒன்னு கூகுளோட Flutter, ரெண்டாவது மெட்டா அதாவது ஃபேஸ்புக்கோட React Native, மூணாவதா Kotlin மல்டி பிளாட்ஃபார்ம்னு ஒரு புதுமையான அப்ரோச். இது ரெண்டு உலகத்தோட பெஸ்டையும் ஒன்னா கொண்டு வர முயற்சி பண்ணுது.
மார்க்கெட் ஷேர் பார்த்தோம்னா இப்போதைக்கு ஃப்ளட்டருக்கும் ரியாக்ட் நேட்டிவ்க்கும் தான் பயங்கரமான போட்டி. ரெண்டுமே கிட்டத்தட்ட சரிசமமான இடத்துல இருக்கு. Kotlin மல்டி பிளாட்ஃபார்ம் ஒரு புது போட்டியாளர், இப்போதான் மெதுவா பிக்கப் ஆகிட்டு வருது.
ஃப்ளட்டரோட ஸ்பெஷாலிட்டியே அதுதான். இது டார்ட்னு ஒரு லாங்குவேஜ் யூஸ் பண்ணுது. அது மட்டும் இல்லாம இது ஃபோன்ல இருக்கிற பட்டன், டெக்ஸ்ட் பாக்ஸ் எதையும் யூஸ் பண்ணாது. அதுக்கு பதிலா ஸ்கிராச்ல இருந்து ஒவ்வொரு பிக்சலையும் அதுவே வரைஞ்சிடும். இதனால என்ன நன்மைனா, உங்க ஆப் ஒரு சாம்சங் ஃபோன்ல பார்க்க எப்படி இருக்கோ, பிக்சல் மாறாம அப்படியே ஐபோன்லயும் இருக்கும். லுக் அண்ட் ஃபீல் யூனிஃபார்மா இருக்கும்.
அடுத்தது React Native. இதோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, இது ஜாவா ஸ்கிரிப்ட் யூஸ் பண்ணுது. அதனால ஏற்கனவே வெப்சைட் டெவலப் பண்றவங்களுக்கு இது அல்வா சாப்பிடுற மாதிரி. அவங்க புதுசா ஒரு லாங்குவேஜ் கத்துக்காம அவங்களுக்கு தெரிஞ்ச ஜாவா ஸ்கிரிப்ட் வச்சே மொபைல் ஆப்ஸ் பண்ணிடலாம்.
சரி, நீங்க நேட்டிவ் போனாலும் சரி, கிராஸ்-பிளாட்ஃபார்ம் (Cross-platform) போனாலும் சரி, சில டூல்ஸ் எல்லாருக்குமே காமன். அது இல்லாம ஆப் டெவலப்மெண்ட் பண்ணவே முடியாது. அது என்னென்ன டூல்ஸ்னு ஒரு பார்வை பார்க்கலாம். சிம்பிளா சொல்லணும்னா ஒரு ஆப் உருவாக்குறதுக்கு இந்த மூணு ஸ்டெப்ஸ் ரொம்ப முக்கியம். ஒன்னு, கோட் எழுதுறது. இதுக்கு Android Studio இல்லனா விஎஸ் கோட் மாதிரி ஒரு சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுவோம். ரெண்டாவது, ஆப் பில்ட் பண்றது. Gradleன்னு ஒரு டூல் நீங்க எழுதின கோட் எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து ஒரு ஆப் ஃபைலா மாத்திடும். மூணாவது, பிரச்சனைகளை சால்வ் பண்றது. டேட்டாபேஸ் கனெக்ட் பண்றது மாதிரி சிக்கலான வேலைகளுக்கு கூகுளோட ஜெட் பேக் லைப்ரரிஸ் நமக்கு கை கொடுக்கும்.
ஓகே, இப்போ எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து பார்க்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. நாம நேட்டிவ் பத்தி பார்த்தோம், கிராஸ்-பிளாட்ஃபார்ம் (Cross-platform) பத்தி பார்த்தோம். இப்போ முக்கியமான கேள்வி, இதுல உங்க கோல்க்கு எது சரியா வரும்? வாங்க ஒரு முடிவுக்கு வருவோம்.
இவ்ளோ ஆப்ஷன்ஸ் இருக்கும்போது எப்படி கரெக்டா செலக்ட் பண்றது? இதுதான் இப்போ இருக்கிற மில்லியன் டாலர் கேள்வி. சோ உங்களுக்காக, உங்க ப்ராஜெக்டுக்காக எது சரியான வழி?
இந்த டேபிள் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். சிம்பிளா சொல்றேன், ஒரு பெரிய ஐடி கம்பெனில வேலை பார்க்கணும், இல்ல உங்க ஆப்போட பெர்ஃபார்மன்ஸ் தான் உங்களுக்கு முக்கியம்னா கண்ணை மூடிட்டு நேட்டிவ் கோட்லினுக்கு போங்க. ஒரு ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கிறீங்க, வேகமா ரெண்டு பிளாட்ஃபார்ம்லயும் ஆப் ரிலீஸ் பண்ணணுமா? அப்போ Flutter தான் உங்க சாய்ஸ். இல்ல நீங்க ஏற்கனவே ஒரு வெப் டெவலப்பர், சிம்பிளான ஒரு ஆப் பண்ணா போதும்னு நினைக்கிறீங்களா? அப்போ React Native உங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷன்.
இந்த நம்பரை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இரண்டாயிரத்தி பத்தொன்பது. இதுதான் ஆண்ட்ராய்டு உலகத்துல ஒரு கேம் சேஞ்சிங் வருஷம். ஏன்னா இந்த வருஷம்தான் கூகுள் அஃபிஷியலா அறிவிச்சாங்க, இனிமேல் Kotlin தான் எங்க பிரதான மொழின்னு. அன்னைக்கு அவங்க நேட்டிவ் ஆண்ட்ராய்டோட ஃபியூச்சர் எதுன்னு நமக்கு சிக்னல் கொடுத்துட்டாங்க.
அப்போ கடைசியா நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான பாயிண்ட் இதுதான். உங்க ப்ராஜெக்டோட தேவை என்ன, உங்க இலக்கு என்ன, அதை வச்சுதான் நீங்க டெக்னாலஜியை தேர்ந்தெடுக்கணும். இதுதான் பெஸ்ட்னு ஒரு டெக்னாலஜி கிடையவே கிடையாது. உங்களுக்கு எது பெஸ்ட்ங்கிறது தான் கேள்வி. டெக்னாலஜி இவ்வளவு வேகமா வளர்ந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நேட்டிவ், கிராஸ் பிளாட்ஃபார்ம்னு தனித்தனியா பேசுறோம். ஆனா இந்த ரெண்டு உலகத்தோட நல்ல விஷயங்களையும் ஒன்னா சேர்த்து அடுத்த பெரிய ஆல் இன் ஒன் புரட்சி என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.